We are launching our P V R Cinemas இன்னைக்கு ஈவினிங்கா. நாளைக்குலேருந்து அவங்க லைவ் போகிறாங்க. So this mall is about neighbourhood mall is about one point one lakh square ஃபீட்டுங்க. Is about six floors இருக்குது. Two floors of car parking, two floors of retail space. அதில் வந்து கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க. டூ ஃப்ளோர்ஸ் வந்து PVR. ஸோ இந்த இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, we wanted to give importance to games ஆக்டிவிட்டீஸுங்க. So games ஆக்டிவிட்டீஸ்னால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்டர் இந்த மால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது போர்ட் கேம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ we have அவங்களோட அசோசியேட் பண்ணியிருக்க போர்ட் கேம்ஸ் ஹப்னு சொல்லிட்டு அவங்களுக்கு three hundred to four hundred board games இருக்குங்க. பழைய ஓல்டு அவங்க பழைய கிராமியத்தை விளையாட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பல்லாங்குழியிலேருந்து எல்லாமே உட்காந்து விளையாடுற மாதிரி தான். எதுவுமே மிஷின் ஓரியன்ட் கிடையாது, எல்லாமே போர்ட் கேம்ஸ் தான். அது போக we have V R games also. V R games, அப்புறம் சின்ன குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு fun activity games. Food court வந்து we have about nine counters. Individual dining வந்து ஃபோர் ஃபைவ் இண்டிவிஜுவல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. அது ஷார்ட்லி வே ஓப்பனிங். இப்போ நெக்ஸ்ட் வீக்குள்ள பிஃபோர் வேட்டையன் மூவிக்குள்ள ஆல்மோஸ்ட் இந்த ஃபுட் கோர்ட்டு, போர்ட் கேம்ஸு, ரெண்டு fun activity, kids gallery and fun gallery எல்லாருமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. So this basically we wanted to concentrate on games rather than retail activity. So இது வந்து it's a neighbourhood mall. இது வந்து என்ன ஆன்டிசிபேட் பண்ணோம்னா, பக்கத்தில் இருக்க நேபர் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே நேபர்ஹுட்டும் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குது, உங்களுக்கு ஜிசிடி இருக்குது, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்குது அண்ட் அவினாசிலிங்கம் காலேஜ் இருக்குது. ஸோ இதை கேட்டர் பண்ணி we wanted to give a nice experience to all the college going as well as household ladies as well as all. இது வந்து ஃபன் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி, கிட்ஸ் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி ஒரு நே நேபர்ஹுட் மாலாக we wanted to ப்ரொமோட்டுங்க. So that's the idea behind this mall. So we happy to launch it today evening with the launch of P V R Cinemas with eight ninety four சீட்ஸுங்க. So அவங்க வந்து ஒரு தியேட்டர் மட்டும் seven point four Dolby Atmos launch பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு wonderful theatre experience for all the movie கோவர்ஸாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கும் இது ஒரு என்டையர் ஃபேமிலி அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க. So I all welcome you to come and experience this mall.
Cost of Thank you sir.
Revenue sharing இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஸோ அவங்க வந்து we gone in for போத்துங்க. Rental also போயிருக்கோம். ரெண்டல்னா bare minimum rental with revenue sharing, so that அவங்களுக்கு bare minimum revenue cost share பண்ணிட்டு அவங்க re- அவங்களுக்கு ரெவன்யூ ஷேரில் என்ன வருதோ எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர், ரெண்ட் பேசிக்காக வச்சுட்டு இது அவங்களுக்கு கொடுக்குறாங்கிறது they were also associated, because இது வந்து ஒரு லாங் விட்டிங். இது வந்து ஒரு not one or two years we planning planning to associate with them for long time வர்றதுக்கு. ஸோ அதனால கேம்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு பேசிக் அந்த கார்டு வந்துங்க ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் டாப் அப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், ஃபிஃப்டி ருபீஸ்லாம் டாப் அப் இருக்குங்க. அதில் வந்து அவங்க எவ்வளோ நேரம் போர்ட் கேம்ஸ் வந்து அவங்க ஹவர்லி பேசிஸில் டூ ஹவர்ஸ், த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜும் எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் அவங்க என்டையர் டேவும் வச்சிருக்காங்க. Because அவங்களும் என்ன காம்ப்ளிமெண்ட், அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஆக்டிவிட்டி வந்து ஒரு ஃபேமிலியாக என்டையராக உட்காந்துட்டு சில பேர் ஈவன் மார்னிங் டில் ஈவினிங் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஒரு சண்டே ஈவினிங். Because இத்தனை ஆக்டிவிட்டிஸ், இத்தனை போர்ட் கேம்ஸ் தான் அவங்களுக்கு தெரியறதுக்கு, பப்ளிக்கு நாலேஜுக்கு வருது. ஏன்னா four hundred five hundred board games இருக்குது, சில்ட்ரனுக்கே தெரியாது. ஸோ அதில் மேபி ஒரு சில பிடிச்ச கேம் வேணால் வெளியில் வாங்கிக்கலாம் அவங்க. அதுவே இங்கேயே வந்துட்டு டோட்டலாக மார்னிங் டில் ஈவினிங் விளாட்றது, விளாண்டுட்டு போகிறது தானே. Because they ஒரு கேம் ரெண்டு கேம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வாங்கினா it becomes எக்ஸ்பென்சிவ்ங்க. அவங்களால ஓன் பண்ணுறதோட இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம்ஸ் விளாண்டுட்டு போகிறதுல அவங்களுக்கு வந்து காஸ்ட் அவங்க ரொம்ப ஹவர்லி பேசிஸில் ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. அதனால.